சார், நம்ம நிறுவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனையோ வகை கொ- கொய்யாவை பற்றி அறிமுகப்படுத்திருந்தோம். இப்போ இந்த வகையில் வந்து இப்போ நீங்கள் புதுசாக சொல்லக்கூடிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் கோவா, பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஏகப்பட்ட விவசாயி நான் வாங்கி நடவு செஞ்சு காய்க்கல அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஏகப்பட்ட பேர் கேட்டிருந்தீங்க. என்ன ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சீடு கன்று வாங்கி நடவு பண்ணியிருப்பீங்க சார். ஸ்டெம் கட்டிங் பிளான்ட் நடவு சொன்னால் தான் உங்களுக்கு செடி வச்சு ஆறு மாசத்துல ஈல்டு வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் கட்டிங் பிளான்ட் அஞ்சு கிலோ கவரில் இருக்குது சார். பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரே செடியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு பூ கிட்ட எடுத்துருக்கு சார். உங்களுக்கு ஸ்டெம் கட்டிங் எப்படி தெரியும்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஸ்டெம்பை கட் பண்ணி இதில் வந்து குரோத் பண்ணி வச்சிருப்போம் சார். உங்களுக்கு இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாசத்துல இருந்து விளைச்சல் தரக்கூடியது. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரகம் வந்து கொய்யா. அந்த இயற்கையா டீ குடிக்க இயற்கையா டீ குடிக்கணும்னு நினைக்கிற விவசாயி வந்து டீ தூள் பதிலா வந்து இந்த கொய்யா தலையை போட்டு வந்து டீ வச்சு குடிக்கலாம் சார். உங்களுக்கு அந்த அளவு வந்து டீக்கு ஈக்குவலான டேஸ்ட், ஹெல்த்தி இதில் இருக்கு சார். உங்களுக்கு சுகர் பேஷண்ட் முதற்கொண்டு எல்லாருமே சாப்பிடலாம் சார். இந்த பிளான்ட் நம்ம நிறுவனத்தில் ஸ்டாக் இருக்கு சார். கண்ணு தேவைப்படுற நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். உங்களுக்கு உங்களுக்கு வந்து மினிமம் அஞ்சு செடி வரலாம் கேட்கறவங்களுக்கு வந்து நாங்கள் பார்சல் மூலியமா அனுப்பிச்சிடுவோம் சார். உங்களுக்கு மொத்தமாக ஏக்கர் கணக்கில் வைக்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை தொடர்பு முடியும்னா நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். நன்றி சார்.